இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் உண்மை பத்து காரணங்கள். Resurrection of Jesus Christ is true, ten reasons. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை வந்து ஈஸ்டர் அன்னைக்கு உலகமே கொண்டாடுது, சரிங்களா? அன்னைக்கு எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு விஷ் பண்ணியிருப்பாங்க. ஆனா நம்ம இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, ஏன் இதை வந்து நம்ம ஆழமா நம்புறோம், இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் எதனால நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைன்ட்டு பிலீவ் பண்றோம் அப்படின்ட்டு தான் இந்த காணொலியில சுருக்கமா நம்ம வந்து பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, முதல் முதலா சுவிசேஷம் எந்த ஊர்ல பிரசங்கிக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும் பொழுது எருசலேம்ல தான். எருசலேம்ல தொடங்கி உலகம் ஃபுல்லா இந்த ஒரு சுவிசேஷம் பரவப்பட்டது சீஷர்கள் மூலியமாக. ஒருவேளை சீஷர்கள் சொல்றது பொய்யா இருந்திருந்தா எருசலேம்ல இருக்கிற மக்கள் வந்து அவங்கள ஆதரிச்சுக்க மாட்டாருங்க, நிராகரிச்சிருப்பாங்க இல்லைங்களா? அவங்களோட சுவிசேஷத்தை ஒருத்தர் கூட ஏத்திருக்க மாட்டாங்க. ஆனா நிறைய பேர் வந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்க. காரணம், அவங்க சொல்றது உண்மைன்றதுனாலதான். எருசலேம்ல இருந்த மக்கள் வந்து சீஷர்கள் சொல்றது உண்மையா இல்லையா அப்படின்றத அவங்க வந்து செக் பண்ணி பார்த்திருந்திருக்கலாம். அந்த அளவுக்கு வசதிகள் இருந்துச்சுன்னு. அது உண்மைன்றதுனாலதான் இந்த சுவிசேஷம் உலகம் ஃபுல்லா பரவப்பட்டது. இதுதான் வந்து முதல் காரணம். ரெண்டாவது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அப்போஸ்தலனாகிய Paul கொரிந்திய சபைக்கு நிருபத்தை எழுதும் பொழுது இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து யாருக்கெல்லாம் காட்சி கொடுத்தார் அப்படின்ற அந்த விவரத்தை ரொம்ப தெளிவா எழுதுறாரு. இது நீங்க பாத்தீங்கன்னாக்கா, இயேசு கிறிஸ்து மரித்த பின்பு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்குள்ள நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் வந்து அவர் ரீகலெக்ட் பண்ணி எழுதுறாரு. ஒருவேளை அது பொய்யா இருந்திருந்தா எந்த ஜனங்களும் வந்து அதை ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டாங்க. இவர் இவ்வளவு தெளிவா ஹிஸ்டாரிக்கலா அது அக்யூரேட்டா இருந்ததுனாலதான் எல்லோருமே அதை ஏற்றுக்கொண்டாருங்க. ஒன்னு கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் மூணுல இருந்து ஏழு நம்ம வாசிக்கலாங்க. நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்து. பாத்தீங்களா, இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார் அப்படின்ற விஷயத்தை எழுதுறாரு. அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் அவர் தரிசனமானார் என்ற விஷயத்தை விவரமா எழுதுறாரு. கேபாவுக்கும் பின்பு பன்னிரவருக்கும் தரிசனமானார். ஃபர்ஸ்ட் கேபா அப்படின்னாக்கா Peter க்கு இயேசு கிறிஸ்து தரிசனமானார். அதுக்கப்புறம் மத்த சீஷருக்கும் அவர் வந்து தரிசனமானார். இதெல்லாம் வந்து உண்மையா நடந்த விஷயமா என்றதுனாலதான், ஹிஸ்டாரிக்கலா அது அக்யூரேட்டா இருந்ததுனாலதான் இவ்வளவு தெளிவா எழுதுறாரு. அது மட்டும் இல்லாம அந்த காலகட்டத்துல வாழ்ந்திருந்த ஹிஸ்டோரியன்ஸ் எல்லோருமே இதை வந்து ஃபேக்ட் செக் கண்டிப்பா பண்ணியிருப்பாங்க. இது உண்மையா, உண்மை இல்லைனாக்கா இவ்வளவு தெளிவா ஒரு மனிதனால எப்படி எழுத முடியும்? ஏன்னா இத்தனை பேர் வந்து விட்னஸஸ் இருக்கிறாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்திருப்பாங்க முதலாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஹிஸ்டோரியன்ஸ். அதன் பின்பு அவர் ஐநூறு பேருக்கு அதிகமான சகோதரருக்கும் ஒரே வேளையில் தரிசனமானார். கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு வந்து தரிசனம் ஆயிருக்கிறாருங்க. சரிங்களா? அவர்களில் அநேகர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள், சிலர் மாத்திரம் நித்திரை அடைந்தார்கள். இப்போ கொரிந்தியர் சபைக்கு அப்போஸ்தலனாகிய Paul இந்த நிருபத்தை எழுதும் போது கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னாக்கா சில வருடங்கள் ஆயிருக்குது. ஆனாலும் என்ன சொல்றாரு, அதுல அநேகர் இப்ப வரைக்கும் உயிரோட இருக்கிறாங்க. அதாவது இயேசு Christ தரிசனமானார் இல்லைங்களா, அதுல நிறைய பேர் வந்து இங்கே வரைக்கும் உயிரோட இருக்கிறாங்க. ஏன் இத மென்ஷன் பண்றாரு? இதெல்லாம் வந்து ப்ரூஃப்ஸ். சரிங்களா? ஃபேக்ட் செக் பண்றதுக்கு தேவையான ஆதாரங்கள் இது எல்லாமே. சும்மா மேன்போக்கா எழுதின விஷயம் இல்லைங்க, கண்மூடித்தனமான நம்பிக்கையும் கிடையாது. இதெல்லாம் வந்து ஹிஸ்டாரிக்கலா நடந்த விஷயங்கள், ஆதாரபூர்வமான விஷயங்கள். பின்பு Jacob க்கும் அதன் பின்பு அப்போஸ்தலருக்கும் தரிசனமானார். அதுக்கப்புறம் James க்கு வந்து தரிசனமாயிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அப்போஸ்தலர்ஸ்க்கு வந்து அவர் தரிசனமாயிருக்கிறாருங்க. இவ்வளவு விஷயங்களை அப்போஸ்தலனாகிய Paul தெளிவா எழுதுனதுனாலதான் இத்தனை பேர் இந்த விஷயத்தை வந்து விசுவாசிக்க ஆரம்பிச்சாங்க, இயேசு Christ வை ஏற்றுக்கொண்டாருங்க. கண்மூடித்தனமா யாருமே வந்து விசுவாசிக்கல. ஃபேக்ட் செக் பண்ணி தான் நிறைய பேர் வந்து இயேசு Christ வை விசுவாசிச்சாங்க அந்த காலத்துல. ஏன்னா அந்த காலத்துல வந்து எத்தனையோ ஹிஸ்டோரியன்ஸ் இருந்தாங்க, பிலாசபர்ஸ் இருந்தாங்க இல்லைங்களா? அவ்வளோ ஈஸியா வந்து ஜனங்களை ஏமாத்தி ஒரு விஷயத்த நம்ப வைக்க முடியாதுங்க. அடுத்த காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, யோசப் என்பவர் அரிமத்தியா ஊரை சேர்ந்தவர் இல்லைங்களா? இவர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப பாப்புலரான பர்சன். முதலாம் நூற்றாண்டுல இஸ்ரேல்ல இருந்தவர். இவர் வந்து சானட்ரின் இருக்குது இல்லைங்களா, சானட்ரின் என்றது ஆலோசனை சங்கம்ன்ட்டு சொல்லுவோம். அதுல வந்து எழுபது பேர் வந்து இருப்பாங்க மெம்பர்ஸா. அதுல இவரும் ஒருத்தர். இவர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமானவர். இவருக்கு வந்து ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருந்துச்சு. எந்த மாதிரி இன்ஃபுளுன்ஸ் இருந்துச்சு அப்படின்றத நம்ம மார்க்ல வந்து பார்ப்போம். மார்க் பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி மூணாவது வசனம். கனம் பொருந்திய ஆலோசனைக்காரனும், பாத்தீங்களா, கனம் பொருந்திய மனுஷன், இவருக்குன்ட்டு ஒரு கனம் இருந்தது. அரிமத்தியா ஊரானும் தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருக்கிறவனுமாகிய யோசேப்பு என்பவன் வந்து பிலாத்துவினிடத்தில் துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். ஏன் வந்து துணிந்து போனோம்? ஏன்னா அவ்வளவு ஈஸியா பிலாத்துக்கிட்ட யாரும் போய் பேச முடியாது, நார்மலான பீப்புள் யாரும் போக முடியாது இல்லைங்களா? அவ்வளவு அத்தாரிட்டியில இருந்தவருங்க. இவருக்கும் வந்து அத்தாரிட்டி இருக்குது, யாரு? யோசேப்புக்கு. அதனாலதான் போயிட்டு துணிந்து கேட்கிறாரு, இயேசு Christ வோட உடல் தேவை, நாங்க அதை அடக்கம் பண்ணணும்ட்டு பெர்மிஷனும் வாங்கிக்கிறாருங்க. இந்த விஷயத்த நம்ம ஏன் கூர்ந்து கவனிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு விஷயத்த ஜனங்களுக்கு எடுத்து சொல்லும் போது அதை யார் சொல்றாங்க அப்படின்றதான் ஜனங்க பார்ப்பாங்க இல்லைங்களா? சோ இவருக்கு நல்ல இன்ஃபுளுன்ஸ் இருந்ததுனாலதான் இயேசு Christ மரித்தார், மறுபடியும் உயிர்த்தெழுந்தார் அப்படின்ற அந்த விஷயத்த ஜனங்க ஏற்றுக்கொள்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருந்ததுங்க. ஏன்னா இவரும் வந்து ரொம்ப முக்கியமான ஆதாரங்க இந்த ஒரு விஷயத்துல.
ஜனங்களுக்கு இந்த விஷயத்தை ஆராய்ச்சி செய்து பாக்குறதுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, யோசேப்பு வந்து பப்ளிக்கா இந்த விஷயத்த செய்யறாருங்க. எந்த விஷயத்த? இயேசு கிறிஸ்துவ அடக்கம் பண்ணது. சரிங்களா? அந்த அடக்கம் பண்ணப்பட்ட இடம் எங்க இருந்துச்சுனாக்கா, அந்த கல்லறை இயேசு கிறிஸ்துவ சிலுவையில அறைந்தாங்க பாருங்க, அதுக்கு ரொம்ப கிட்ட இருந்த ஒரு இடம் தான் அது. ஜனங்க நினைச்சா வந்து ஈஸியா போய் அந்த ஒரு கல்லறைய பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஆக்சசபிளா இருந்துச்சுங்க இல்லைங்களா? அது எங்கேயோ மறைவான ஒரு இடமா இருந்தா கூட சீஷர்கள் வந்து பொய் சொல்றாங்க அப்படின்ட்டு கூட ஜனங்க வந்து அவங்கள குற்றம் சாட்டலாம். ஆனா அது வந்து பப்ளிக்கா இருந்த இடம், எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு ஸ்தலமா இருந்துச்சு. ஏன்னா அதை செய்தவர் வந்து எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு மனிதனா இருந்தாரு. பப்ளிக்கா அந்த விஷயத்த செய்தாருங்க. அதனாலதான் நிறைய பேர் இந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அடுத்த ஆதாரம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த கல்லறை கிட்ட இருந்த சோல்ஜர்ஸ் என்ன பண்றாங்க, பிரதான ஆசாரியர்கிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அப்ப அந்த பிரதான ஆசாரியர்கள் என்ன யோசிக்கிறாங்கனாக்கா, இயேசு கிறிஸ்து மேல தவறான விஷயங்களை சுமத்தி தான் அவரை வந்து கொலை செய்தாங்க இல்லைங்களா? இப்ப இந்த விஷயம் ஜனங்களுக்கு தெரிய வந்துச்சுனாக்கா நிறைய பேர் வந்து இயேசு கிறிஸ்து மேல விசுவாசம் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவர் தான் வந்து உண்மையான மெஸ்ஸையா என்பது. சரிங்களா? இதை எப்படியாவது கொலைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால ஒரு பிளான் வந்து திட்டுறாங்க. அது என்னன்றத நம்ம பார்க்கலாங்க. மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதினைஞ்சு நம்ம வாசிக்கலாங்க. அவர்கள் போகையில் காவல் சேவகர்களில் சிலர் நகரத்துக்குள்ளே வந்து நடந்த எல்லாவற்றையும் பிரதான ஆசாரியருக்கு அறிவித்தார்கள். இவர்கள் மூப்போரோட கூடி வந்து ஆலோசனை பண்ணி சேவருக்கு வேண்டிய பணத்தை கொடுத்து, பாத்தீங்களா, இங்க என்ன பண்றாங்கன்னாக்கா, சோல்ஜர்ஸ் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லும் போது இம்மீடியட்டா அவங்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்க. பணத்தை கொடுத்து இந்த உண்மை வந்து வெளியில போகாதபடிக்கு பார்த்து கொள்றாருங்க. பாத்தீங்களா, ஒரு உண்மையை மறைக்க என்னெல்லாம் பண்றாருங்க. இதுவே வந்து முக்கியமான ஆதாரங்க இயேசு கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதல் எந்த அளவுக்கு உண்மைன்றதுக்கு. ஏன்னா அவங்களுக்கு வேற எந்த வழியுமே தெரியல இதை மறைக்கிறதுக்கு. இது ஒண்ணுதான் அவங்களுக்கு வழியா தெரிஞ்சிச்சு. சரிங்களா? ஒரு பொய்யை வந்து கிரியேட் பண்றாங்க. எப்படி பண்றாங்கன்றத நம்ம இங்க பார்க்கலாம். நாங்கள் நித்திரை பண்ணுகையில் அவருடைய சீஷர்கள் ராத்திரியிலே வந்து அவனை களவாய் கொண்டு போய் விட்டார்கள் என்று சொல்லுங்கள். பாத்தீங்களா, நீங்க என்ன சொல்லணும்னாக்கா, ஜனங்க கேட்டாக்கா, நாங்க தூங்கிட்டு இருந்தோம், நைட் டைம்ல அவங்க சீஷருங்க வந்து அவரோட டெட் பாடியை வந்து திருடிட்டு போயிட்டாங்க, இதுதான் நீங்க சொல்லணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு இது பண்றாங்க. இவங்களும் ப பணத்துக்கு ஆசைப்பட்டுட்டு அதை ஒத்துக்கிறாங்க. இது தேசாதிபதிக்கு கேள்வியானால் நாங்கள் அவரை சம்மதிக்கப்படுத்தி உங்களை தப்புவிப்போம் என்றார்கள். பாத்தீங்களா, இது கவர்னருக்கு தெரிஞ்சா நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க, அவரை நாங்க பாத்துக்கிறோம், நாங்க வந்து அவரை ஒத்துக்க வைக்கிறோம், நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்கன்னுறாங்க. அவர்கள் பணத்தை வாங்கி கொண்டு தங்களுக்கு போதிக்கப்பட்டபடியே செய்தார்கள். இந்த பேச்சு யூதருக்குள்ளே இந்நாள் வரைக்கும் பிரசித்தமாயிருக்கின்றது.
இந்த சோல்ஜர்ஸ் என்ன பண்றாங்க, இந்த பொய்யை வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணாங்க. அது வந்து ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. ஆனாலும் தேவனுடைய கிருபையினால இயேசு Christ உயிர்த்தெழுந்த உண்மை சீஷர்கள் மூலியமா வெளியில வந்துச்சு. சரிங்களா? இந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம மறந்துட முடியாது. இது வந்து முக்கியமான ஆதாரம், இயேசு Christ வின் உயிர்த்தெழுதல் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதுக்கு. அடுத்த ஆதாரம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்ப கொரிந்திய சபைக்கு அப்போஸ்தலனாகிய Paul தெளிவா எழுதினாருங்க, இயேசு Christ மரித்தார், அதுக்கப்புறம் உயிர்த்தெழுந்தார், யாருக்கெல்லாம் வந்து காட்சி கொடுத்தார் அப்படின்ற டீட்டெயில். இதே மாதிரி லூக்கா வந்து அப்போஸ்தலர் புஸ்தகத்தை எழுதும் போது ரெண்டு இடத்துல இயேசு Christ வின் மறைவு, திருப்பி அவர் எப்படி உயிர்த்தெழுந்தார், அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்ற டீட்டெயில இன்னும் விவரமா எழுதுறாருங்க. இது கூட வந்து முக்கியமான ஆதாரங்க. அப்போஸ்தலர் பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் நம்ம வாசிக்கலாங்க. அவரை குறித்து எழுதியிருக்கிறவைகள் யாவும் அவர்கள் நிறைவேறின பின்பு அவரை மரத்திலிருந்து இறக்கி கல்லறையிலே வைத்தார்கள். தேவனோ அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். தம்முடனே கூட கலிலேயாவிலிருந்து எருசலேமுக்கு போனவர்களுக்கு அவர் அநேக நாள் தரிசனமானார். அவர்களோ ஜனங்களுக்கு முன்பாக அவருக்கு சாட்சியாய் இருக்கிறார்கள். இங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, அப்போஸ்தலனாகிய Paul வந்து அந்தியோகியா பட்டணத்துல பிரசங்கம் பண்றாருங்க. அப்ப சொல்றாரு, இயேசு Christ மரித்தார், மறுபடியும் வந்து உயிர்த்தெழுந்தார், அதுக்கப்புறம் வந்து சீஷருக்கு அநேக நாள் வந்து காட்சி கொடுத்தார் அப்படின்ற அந்த டீட்டெயிலை வந்து இங்க நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலர் பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு. david தன் காலத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்த பின்பு நித்திரை அடைந்து தன் பிதாக்களிடத்திலே சேர்க்கப்பட்டு அழிவை கண்டான். தேவனால் எழுப்பப்பட்டவரோ அழிவை காணவில்லை. இங்க Paul என்ன சொல்றாருனாக்கா, david ராஜாவோ அழிவை கண்டாரு, ஆனா தேவனால் எழுப்பப்பட்ட இயேசு Christ வானவர் அழிவை காணவில்லை. இன்னைக்கு வந்து பரலோகத்துல தேவனுடைய வலது பாரிசத்துல வீற்றிருக்கிறார் அப்படின்றத தெளிவா சொல்றாருங்க. இயேசு Christ உயிர்த்தெழுந்தார் அப்படின்ற அந்த விஷயத்த தெளிவா அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றாருங்க. இதெல்லாம் வந்து முக்கியமான ஆதாரங்கள். அடுத்த ஆதாரம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, வரலாற்று ஆய்வாளர் Paul மயர் அப்படின்றவரு என்ன சொல்றாருனாக்கா, ஒரு வரலாற்று நிகழ்வு அது நடந்தது உண்மை அப்படின்றது நிரூபிக்கிறதுக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு ஆதாரங்கள் இருந்தாலே போதும் அப்படின்ட்டு சொல்றாருங்க. ஆனா இயேசு Christ வின் உயிர்த்தெழுதலுக்கு மூணுக்கு மேல ஆதாரங்கள் இருக்குது. சோ அதனால இந்த விஷயத்த பொய்ன்ட்டு யாராலுமே சொல்ல முடியாது அப்படின்றத தெளிவுபடுத்துறாருங்க. இந்த உலகத்துல எத்தனையோ வரலாற்று நிகழ்வுகள் நடந்திருக்குதுங்க. அதுக்கு ஆதாரங்கள்ட்டு நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு தான் மேக்சிமம் இருக்குங்க. ஆனா இயேசு Christ வின் உயிர்த்தெழுதலை குறிச்சு நம்ம சர்ச் பண்ணி பார்த்தோம்னாக்கா ஏராளமான ஆதாரங்கள் இருக்குது, சோர்சஸ்.
மத்தேயு, மார்க்கு, யோவான், லூக்கு நாலு சுவிசேஷங்கள்ல ஆதாரங்கள் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கும் பொழுது ஒன்னு கொரிந்தியர்ல ஆதாரம் இருக்குது. அதுக்கப்புறம் அப்போஸ்தலர் பதிமூணாம் அதிகாரத்துல ஆதாரங்கள் இருக்குதுங்க. சோ இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கிறதுனாலதான் இதை வந்து பொய்ன்ட்டு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா இவ்வளவு பேர் வந்து இதை ஆதரிக்கிறாங்கன்றதுதான் Paul மையர் வந்து சொல்றாரு. ஹிஸ்டோரியன்ஸ் வந்து பொதுவா ஒரு விஷயத்த அவ்வளவு சுலபமா ஒப்புக்கொள்ள மாட்டார். என்ன பண்ணுவாங்கனாக்கா ஃபேக்ட் செக் பண்ணுவாங்க, அந்த சோர்சஸ் எல்லாம் உண்மையான்ட்டு வெரிஃபை பண்ணுவாங்க, நிறைய விட்னஸஸ் கிட்ட ஆதாரங்களை வந்து சேகரிப்பாங்க. இதன் அடிப்படையில தான் அந்த விஷயம் உண்மைன்றதை வந்து ஒப்புக்கொள்வாங்க. இயேசு Christ வின் உயிர்த்தெழுதல் விஷயத்துல ஏன் வந்து நிறைய ஸ்காலர்ஸ் நிறைய ஹிஸ்டோரியன்ஸ் ஒப்புக்கொள்றாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா ஆதாரங்கள் வந்து அந்த அளவுக்கு உண்மையா இருக்குதுங்க. யாருமே வந்து அதை டினை பண்ண முடியல. இதுதான் வந்து முக்கியமான காரணம். அடுத்த காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த காலகட்டத்துல யூதர்களுக்கு ஓரளவுக்கு அத்தாரிட்டி இருந்துச்சுங்க, அதிகாரம். அதுக்கு மேலாங்க நீங்க பாத்தீங்கன்னாக்கா ரோமர்கள் தான் உலகத்தை அந்த காலகட்டத்துல ஆளுகை செய்துட்டு இருந்தாங்க. இப்ப இயேசு Christ வோட உயிர்த்தெழுதல் வந்து பொய்ன்ற மாதிரி இருந்திருந்தா ஒருவேளை இவங்க வந்து அந்த விஷயத்த வந்து தடுத்திருப்பாங்க. ஆனா இந்த விஷயத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா பொய்ய மட்டும் தான் வந்து பரப்புனாங்களே தவிர இவங்களால வேலிடான ஒரு ப்ரூஃபை வந்து ஜனங்க மத்தியில கொடுக்க முடியலங்க இயேசு Christ வோட உயிர்த்தெழுதல் பொய்ன்றதுக்கு. இதுவே வந்து முக்கியமான ஆதாரம். ஏன்னா இயேசு Christ வ வந்து ஜனங்கள் வந்து ஏற்றுக்கொள்றாங்கனாக்கா அது தடுக்க வந்து ஏதாவது ஒரு விஷயம் அவங்களால பண்ணியிருக்க முடியுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அதிகாரம் அவங்க கையில இருந்துச்சு. ஆனா இந்த ஒரு விஷயத்துல பொய்யை தவிர அவங்களால வேற எந்த ஆதாரமே கொடுக்க முடியல. அதனாலதான் ஹிஸ்டோரியன்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா சொல்றாங்க இயேசு Christ வின் உயிர்த்தெழுதல் வந்து உண்மை அப்படின்றத. அடுத்த ஆதாரம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா சில ஸ்காலர்ஸ் வந்து இன்னைக்கு வரைக்கும் இயேசு Christ வின் உயிர்த்தெழுதலை வந்து நம்புறது இல்லைங்க. ஆனா அநேக ஸ்காலர்ஸ் வந்து அது வந்து உண்மைன்ட்டு நம்புறாங்க. சரிங்களா? அதுக்கு காரணம் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அதுல முக்கியமான ஸ்காலர்ஸ் யார் அப்படின்றத ஒரு லிஸ்ட் நம்ம இப்ப பார்க்கலாங்க. முதலாவது ஸ்காலர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா மைக்கேல் கிராண்ட் என்பவர். இவர் வந்து ஒரு இங்கிலீஷ் ஸ்காலருங்க. நிறைய புக்ஸ் வந்து எழுதியிருக்கிறாரு. ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரி பத்தி நிறைய ஸ்டடி பண்ணியிருக்கிறாரு. இவர் வந்து ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றாரு இயேசு Christ வோட உயிர்த்தெழுதல் உண்மை அப்படின்றது. இவங்கெல்லாம் வந்து இதுலயே வந்து கை சேர்ந்தவருங்க. இவங்க வந்து ஹிஸ்டரியை படிக்கிறது, அது உண்மையான்ட்டு செக் பண்றது, நிறைய புக்ஸை வந்து வெரிஃபை பண்றது, இதுதான் இவங்களோட வேலையே. சரிங்களா? இவ்வளவு வருஷம் ஸ்டடி பண்ணிட்டு அப்புறம் தான் இந்த விஷயம் உண்மைன்றதை வந்து இவங்க நம்ப ஆரம்பிச்சாங்க. அடுத்த ஸ்காலர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா James டிஜி டன் என்பவர். இவர் வந்து British New Testament scholar. New Testament ஸ்காலர்னாக்கா சாதாரண விஷயமே இல்லைங்க. புதிய ஏற்பாடை வந்து அந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாரு. இவர் வந்து ஒரு ப்ரொஃபஸரா இருந்திருக்கிறாரு.
இவரோட வாழ்க்கையில வந்து நிறைய ஆண்டுகள் இதற்காகவே இவர் வந்து டெடிகேட் பண்ணியிருக்கிறாருங்க. அந்த மாதிரி மனுஷன் என்ன சொல்றாருனாக்கா, இயேசு Christ வின் உயிர்த்தெழுதல் வந்து உண்மை அப்படின்றாரு. சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து இந்த விஷயத்துக்காக லைஃபை டெடிகேட் பண்ணாருங்க, சாதாரண மக்கள் இல்லைங்க. சரிங்களா? ஏதோ ஒரு யூகத்துல வந்து சொல்லல, ரிசர்ச் பண்ணி ஆதாரபூர்வமா இது வந்து உண்மைன்ட்டு சொல்றாருங்க இவங்கெல்லாம். அடுத்த நபர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா தாமஸ் டொரன்ஸ் என்பவர். இவர் வந்து ஸ்காட்லாந்தை சேர்ந்த ஒரு தியாலஜியன். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷம் வந்து ப்ரொஃபஸரா இருந்திருக்கிறாருங்க கிறிஸ்டியன் டாக்மேட்டிக் காலேஜ்ல. அது மட்டும் இல்லாம இவரோட ஸ்டடியெல்லாம் எதை பத்தின்னு பாத்தீங்கன்னாக்கா சயின்ஸ் அண்ட் தியாலஜி. இவ்வளவு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல இவர் என்ன சொல்றாருனாக்கா, இயேசு Christ வின் உயிர்த்தெழுதல் உண்மை அப்படின்றத ஸ்ட்ராங்கா இவர் வந்து பிலீவ் பண்றாருங்க. அடுத்த நபர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா டாக்டர் கேரி அபார்மஸ் என்றவருங்க. இவர் வந்து டாக்டரேட் வாங்கியிருக்கிறார். எதுலன்னு பாத்தீங்கன்னாக்கா பிலாசபில, அப்புறம் வந்து அப்பாலஜெட்டிக்ஸ்ல டாக்டரேட் வாங்கியிருக்கிறாருங்க. இவர் என்ன சொல்றாருனாக்கா, உலகத்துல கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட ஸ்காலர்ஸ் வந்து இயேசு Christ வின் உயிர்த்தெழுதலை வந்து ஆழமா நம்புறாங்க, அது உண்மைன்ட்டு விசுவாசிக்கிறாங்கன்றாருங்க. இவங்க எல்லோருமே வந்து உலகத்துல இருக்கிற ஃபேமஸ் ஸ்காலர்ஸ், பிலாசபர்ஸ், அப்புறம் வந்து தியாலஜியன்ஸ், இவங்கெல்லாம் வந்து ஆய்வு பண்ணி தான் இந்த முடிவுக்கு வராங்க. சாதாரணமா வந்து இந்த விஷயத்த வந்து அவங்க பிலீவ் பண்ணலங்க. சரிங்களா? இது கூட முக்கியமான ஆதாரம். அடுத்த ஆதாரம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இயேசு Christ வின் உயிர்த்தெழுதலை குறித்து இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு தியலாஜிக்கல் டெவலப்மெண்ட்டும் இல்லைங்க. அதனாலவே இது வந்து உண்மைன்ட்டு நிறைய பேர் நம்புறாருங்க. தியலாஜிக்கல் டெவலப்மெண்ட்னா என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு விஷயத்த ஜனங்க இன்னைக்கு ஆழமா விசுவாசிக்கிறாங்கனாக்கா அது காலப்போக்குல ரிசர்ச் பண்ண பண்ண என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த விசுவாசம் அப்படியே மாறணும். ஆனா இயேசு Christ வின் உயிர்த்தெழுதலை குறித்து இருக்கிற கருத்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஜனங்க மத்தியில என்ன இருந்துச்சோ இன்னைக்கு வரைக்கும் அதே மாதிரி தான் இருக்குதுங்க. இதுக்கு எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லைங்க. ஸ்ட்ராங்கா ஜனங்க அன்னைக்கு என்ன விசுவாச்சாங்களோ அதே தான் இன்னைக்கும் விசுவாசிக்கிறாங்க. இது கூட முக்கியமான ஆதாரம் ஏன் வந்து இயேசு Christ வின் உயிர்த்தெழுதல் உண்மை என்பதற்கு. அடுத்த முக்கியமான ஆதாரம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ப்ரீ மார்க்கன் பேஷன் சோர்ஸ் அப்படின்ற ஒரு ஆதாரம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப மார்க் சுவிசேஷத்தை எழுதியிருக்கிறாரு, அதுல இயேசு Christ வின் உயிர்த்தெழுதலை குறித்து ரெக்கார்டு இருக்குது. இவர் எதன் அடிப்படையில இதை எழுதினாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவர்கிட்ட வந்து ஒரு சோர்ஸ் இருந்தது, ஒரு மூல புஸ்தகம் இருந்துச்சு, அதன் அடிப்படையில தான் வந்து அவர் எழுதினாரு. இதை வந்து நிறைய ஸ்காலர்ஸ் வந்து உண்மைன்ட்டு இன்னைக்கு வரைக்கும் நம்புறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்பகத்தன்மை அதுல இருக்குது அப்படின்றத அவங்க சொல்றாருங்க. முக்கியமா நம்ம பார்க்கும்போது பிலாசபர் வில்லியம் லேன் கிரேக் அப்படின்றவர் என்ன சொல்றாருனாக்கா, நிறைய ஸ்காலர்ஸ் வந்து மார்க்கோட சுவிசேஷத்தை அங்கீகரிக்கிறாங்க. ஏன்னாக்கா அவர்கிட்ட இருந்த சோர்ஸ் வந்து அந்த அளவுக்கு நம்பகத்தன்மையா இருந்துச்சு, அதனால்தான் அவர் எழுதின விஷயங்கள் எல்லாம் அந்த அளவுக்கு அக்யூரேட்டா இருந்துச்சுன்ட்டு இவர் வந்து சொல்றாருங்க. இதை யாராவது மாத்தணும்னு நினைச்சா அது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனாலதான் இயேசு Christ வின் உயிர்த்தெழுதல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்த சம்பவம் அப்படின்ட்டு நாங்க எல்லோருமே விசுவாசிக்கிறோம் அப்படின்றத அவர் சொல்றாருங்க.
இயேசு Christ வாழ்ந்தது உண்மைங்க, அவர் மரித்தது உண்மை, மறுபடியும் அவர் வந்து அவர் உயிர்த்தெழுந்தது உண்மை. நம்மளுடைய விசுவாசம் வீண் கிடையாது. ஏன்னா இவ்வளவு ஆதாரங்கள் நம்ம கிட்ட இருக்குதுங்க. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். Thank you so much. Amen.